வாசலிலே வாசலிலே உங்கள் வைப்போ பூங்குயிலே பூங்குயிலே நாக பொங்க வைக்க நாடு போகோன்னு பொங்கி வரும் பாடு. இனி தொட்டாக்க தொட்டதெல்லாம் பொண்ணு நம்ம சந்தோஷ நிச்சயத்தான் கண்ணு. வாசலிலே வாசலிலே உங்கள் வைப்போ பூங்குயிலே. வேரோட்டு கையில் ஏற்றி விடும் கையில் அது எப்போதும் சுகந்தான் செய்யும். நம்ம கண்ணாடா கண்ணெடுத்து பார்த்தா அந்த மாமா மாறிதான் பொய்யும். மேற்காடு ஓடு அங்க வாய்க்கால தேடு அப்போ போற பாடு மைனாவ கேளு. ஊர் கூடி உறவாடி இசை பாடும் திருநாடு இது தாண்டி தங்கமணி. வாசலிலே தை பொங்கல் பூங்குயிலே. தந்தன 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 தான தந்தனா தந்தன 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 தான தந்தனா தந்தன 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 தான தந்தனா தந்தன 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 தான தந்தனா. பானையில வேகும் பச்சரிசி வாசம் அது நம் ஊரு வெள்ளாமைய பேசும். அடி மேலாக சுத்தும் மஞ்சள் பிஞ்சு கொத்தும் அட எட்டூரு வட்டாரத்துல வீசும். பச்சை வெள்ளம் தான் சேர்த்து பசி நெய்யத்தான் ஊத்து. அடி அம்மாடி ராக்கு புது பொங்கலத்தான் ஆக்கு. பொன் சேரும் புகழ் சேரும் புது வாழ்வு கையில் வரும். வாசலிலே பூங்குயிலே ஒரு ஒன்றாக பொங்க வைக்கும் நாடு ஓஹோன்னு பொங்கி வரும் பாடு. இனி தொட்டாக்க தொட்டதெல்லாம் பொண்ணு நம்ம சந்தோஷ நிச்சயத்தான் கண்ணு கண்ணு கண்ணு. வணக்கம் வணக்கம் வணக்கம். பேரன்புமிக்க பெரியவர்களே, குறைவாக இருந்தாலும் பெரும் மதிப்புக்குரிய தாய்மார்களே, மண்ணை பொன்னாக்குகிற விவசாய பெருங்குடி மக்களே, உள்ளூரை சேர்ந்த நாடக கலாரசிய பெருமக்களே, அதே போன்று இந்த விழாவை எக்கோ எடுத்துருங்க.
பாடும்போது மட்டும்.
இந்த விழாவை சீரோடும் சிறப்போடும் நடத்தி சிறப்பு செய்கின்ற மாபெரும் கிராம பெரியோர்களே, விழா குழுவை சேர்ந்த அன்பு தலைவர் பெருமக்களே, இளைஞர் பெருமக்களே, அதே போன்று ஒரு நாடகத்திற்கு இப்படித்தான் ஒளிபெருக்கி அமைக்க என்ற முறையில் ஒரு ரெக்கார்டிங் தியேட்டரில் எப்படி இருக்கணுமோ அந்த முறையில் சிறப்பாக ஒளிபெருக்கி ஏற்பாடு செய்து சிறப்பு செய்கின்ற மாபெரும் ஒளிபெருக்கி உரிமையாளர்கள் மற்றும் ஆபரேட்டர்கள் அனைவருக்கும் இந்த நாடகத்தின் அமைப்பாளரும் இந்த நாடக கலை உலகில் பல ஹார்மோனிய கலைஞர்களையும் நடிகர் கலைஞர்களையும் உருவாக்கி இந்த நாடக கலைக்காக தன்னை அர்ப்பணித்து வரும் புளியங்குளத்தைச் சேர்ந்த நாடக ஆசிரியர் திரு சி கே சந்திரன் அவர்கள் சார்பிலும், நாங்கள் சார்ந்துள்ள மதுரை தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்தின் சார்பிலும், இங்கு வந்துள்ள இசை கலை பெருமக்கள் நன்மக்கள் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என் கலைப்பணிக்கு வருகிறேன். நாரதர் மிகவும் நல்லவர், நன்றி என்ற சொல்லுக்கு இலக்கணமானவர்.
ஓ
நான் அவரை தவறாக நினைத்து விட்டேன். ஏன் அவரை தவறாக நினைக்க வேண்டும்? ஒருவனை தந்தையாகப்பட்ட புறமனை தலையில் கூட்டி சிறையில் அடைத்த காரணத்தால் தன்னை பழிவாங்கும் எண்ணத்தோடு அனுப்பியிருக்கிறான் எண்ணி பார்த்தேன். ஆனால் இங்கு வந்த பிறகுதான் தெரிகிறது அவர் எவ்வளவு நல்ல குணம் படைத்தவர் என்று. அப்படி நன்றியுடன் எண்ணி பார்க்கும்பொழுது பொறுமையின் பொக்கிஷம் பூமாதேவிமாங்க. ஒருத்தன் கொள்ளையடிச்சாலும் சரி, கொலைகள் செய்தாலும் சரி, எண்ணற்ற பாவங்கள் செய்தாலும் சரி, அத்தனையும் தாங்கிக் கொள்ளக்கூடியவள் பூமாதேவியாகப்பட்டவள். அதற்குத்தான் என்று சொன்னார்கள், ஆடி அடங்கு வாழ்க்கையிடா ஆறடி நிலையுமே சொந்தம் என்றார்கள். ஆனா இப்பொழுது அது கிடையாது. உள்ளே தள்ளி விட்டு அந்த புறம் வாங்கினா ஒருபடி சாம்பல், அது அவனுடையதா அடுத்துடைய யாருக்கும் தெரியாது. அந்த முறையில் நன்றி உணர்வோடு அனுப்பிய நாரத மகரிஷிக்கு மீண்டும் ஒரு நன்றியை தெரிவிச்சாலும் எப்படின்னா, இந்த நாடகத்தை அப்போலாம் வந்து நம்ம வந்து கேசட்ல கூட வீடியோ எடுக்க முடியாது. இன்னைக்கு உலகம் எங்கும் இந்த நாடகத்தை, இந்த கிராமத்துடைய விழாவை சிறப்பா வெளி வெளி வெளிப்படுத்துறாங்க.
அம்மா
இந்த உண்மையிலே யூடியூப் சேனலை சேர்ந்த அன்பு உள்ளங்கள் அவர்களுக்கு நம்மளுக்கு ஒரு மிகுந்த நன்றி. அந்த முறையில சிறப்பா இருந்தாலும் எந்த காரியத்தை தொடங்கினாலும் தாய் தந்தை நினைக்கணும். ஒரு மனிதன் தாயின் கருவறையிலிருந்து பிறந்து வாழ என்ன வேணும்? உலகத்துல வாழணும் என்ன வேணும்? முருகா ஒரு மூணு வேணும். இப்ப எந்த மூணு? எந்த மூணு சொல்றீங்க? நீங்க சொல்றது இந்த மூணு என்ன சொல்லு சிவா, சொல்லு, விளக்கம் சொல்லு. ஆஹ் இந்த விஷயத்துல சிவா சரியா இருப்பேன். ஆனா இப்ப இன்னைக்கு ரொம்ப சரியா இருக்கான். காரணம் என்ன? நீ சொல்ற தமிழ்நாடு அரசு வாணிப கழகத்துல படையக்கூடிய மதுபான மூணு சொல்றீங்க. நான் சொல்றேன் அந்த மூணு இல்ல. ஒரு தாயின் கருவறையிலிருந்து ஒரு குழந்தை பிறந்து வளர்ந்து வாழ்ந்து இருள இருவண்டி சேரணும்னா என்ன வேணும்? மூணு வேணும்னா இருக்கிறதுக்கு இடங்கிறது ஒண்ணு வேணும், உடுத்திக்க உடை இரண்டு, உண்ணுவதற்கு உணவு. இந்த மூணு இருந்தா தான் ஒரு மனுஷன் பூமியில பிறந்து வளர்ந்து வாழ்ந்து இருள இரவண்டி சேர முடியும். அதுபோல இன்று இணக்க நெறி என்று சொல்லக்கூடிய பெருமைக்கு இந்த இடத்துல நம்மளுக்கு இன்னைக்கு இருப்பதற்கு இடமளித்து உண்ணுவதற்கு சிறப்பான உணவளித்து கதர் ஆடை என்று சொல்லக்கூடிய நூலாடை அணிவித்து சிறப்பு செய்த மாபெரும் இணக்க நெறி என்று சொல்லக்கூடிய பெருமைமிக்க இந்த கிராம பெரியவர்களுக்கு மீண்டும் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, ஆமா, கருப்பணசாமி விழா குழுவை சேர்ந்த பங்காளிகள். உண்மையிலே இந்த விழாவை நடத்துகின்ற கருப்பணசாமி பங்காளிகளுக்கு நம்ம நாடக குடும்பத்தின் சார்பிலும் நாடக அமைப்பாளர் அன்பு ஆசிரியர் திரு சி கே சந்திரன் அவர்கள் சார்பிலும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்தாலும், அகர முதல் எழுத்தெல்லாம் ஏன் தாய் நாடு தாய்மொழிக்கு எத்தனை கவிஞர்கள் சிறப்பு கொடுத்து பாடினா, தந்தையர் நாட்டுக்கு ஒருத்தன் பாடினா, அவன் யாரு? அவன் தான் இரு நான்கு புறத்துக்காரன். எங்கள் செந்தமிழ் நாடனும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே, எங்கள் தந்தையர் நாடனும் பேச்சினிலே இன்ப சக்தி பிறக்குது மூச்சிலே. தந்தையர் நாட்டுக்கு பாடல, தாய் நாட்டுக்கு தான் பாடினேன். ஏன் தாய்க்கு முதலிடம்? பெற்ற தந்தை என்ன செய்வாங்க? பெற்ற தந்தை போனா அறிவு போச்சு. அதே போல கூட பிறந்த சகோதரன் போனா வீரம் போச்சு. அதே போல பெற்ற தாய் போயிட்டா அறுசுவை உணவு போச்சு. கட்டிய மனைவி போயிட்டா சகலம் போச்சுன்னு சொன்னாங்க. ஏன் தாய் நாடுன்னு வச்சா தந்தையர் வைக்கலாம்? இன்னைக்கு எப்படின்னா, ஒரு பையன் வேலைக்கு போய் வேலை தேடி வர்றேன், வீட்டுக்கு வர்றேன், அப்பா அம்மாட்ட சொல்லிட்டு போய் இந்த வேலை இருக்கு திருச்சியில அருப்புக்கோட்டையில, நான் வேலையை பார்த்துட்டு வர்றேன், போய் திரும்பி வந்தேன். பெற்ற தந்தை கேட்டாரு, பத்திரமா போயிட்டு வந்தேன்னு கேட்டார். அதே போல கூட பிறந்த சகோதரன் கேட்ட அந்த வேலை கிடைச்சான்னு கேட்டேன். கூட பிறந்த சகோதரி கேட்டுச்சு அந்த வேலைக்கு எவ்வளவு சம்பளம்னு கேட்டுச்சு. ஆனா பெற்ற தாய் மட்டும் மகனே நீ மதியம் சாப்பிட்டியான்னு கேட்டாங்க. அதான் தாய் நாடு. அது மட்டும் இல்ல, எப்படின்னா கூட பிறந்த சகோதரன் என்ன செய்வான்? திருமணம் முடிச்சு பங்கை பிரிச்சு வீட்டை விட்டு வெளியே போயிருவேன். கூட பிறந்த சகோதரி அடுத்த வீட்டுக்கு திருமணம் முடிச்சு அடுத்த வீட்டுக்கு போயிடும். பெற்ற தாய் மட்டும் எப்பயுமே நம்ம கூட இருப்பாங்க. அதனாலதான் தாய்க்கு முதலிடம் கொடுத்து இந்த இடத்துல நம்ம வழிபட்டாலும் ஈன்ற பொழுது வெறுவுக்கும் தன் மகனை சான்றவன் கேட்டதாய் பெற்ற தாய் உனக்கு குழந்தை சுகப்பிரசவமா பிறந்திருக்கா சந்தோஷப்படுவாங்க. அதே போல உனக்கு ஆம்பளை பிள்ளை பிறந்திருக்கா சந்தோஷம் ரொம்ப படுவாங்க. இந்த ரெண்டையும் காட்டிலும் பிள்ளை வளர்ந்து இப்படி சின்ன பிள்ளையா போகும் பொழுது அடுத்தவங்க தெருவில் நின்று உன் மகன் சிறப்பானவன் அடுத்தவங்க பாராட்டும் பொழுது அதை விட அந்த பெற்ற தாய்க்கு சந்தோஷம் இல்லையா? அப்பேற்பட்ட சிறப்பு தன்மையில கோயில் இல்லாத ஊர்ல குடியிருக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆலயம் சொல்வது சாலமன் என்று, கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் சொன்னாங்க. ஏன் மூத்தோர்கள் பெரியவங்க கோயில் இல்லாத ஊர்ல குடியிருக்கான்னு சொன்னாங்க? காரணம் என்ன? ஏன் கோயில் சாமி நம்மளை காத்துக்கிட்டே இருக்கா? எதுக்கு சொல்லி வச்சாங்க பெரியவங்க? எப்படின்னா ஒரு கிராமம் ஒரு ஊர் இருந்தா பலதரப்பட்ட மக்கள் வசிப்பாங்க. அவர்களுக்குள்ள மனக்கசப்பு, ஒற்றுமையின்மை, பகைமுணர்வு, சண்டை சச்சரவு எல்லாமே சேர்ந்திருக்கு. ஆனால் என்ன சண்டை போட்டுக்கிட்டாலும் சரிதான், இப்பேற்பட்ட கோவில் விழா நடக்கும் பொழுது அந்த பகைமையெல்லாம் மறந்து எல்லாரும் ஒண்ணு கூடி சமரசமாகி ஒன்னா வந்துருவாங்க. அதுக்கு தான் மூத்தோர்கள் என்று சொல்லி வைத்தார்கள். கோயில் இல்லாத ஊர்ல குடியிருக்கான்னு சொன்னாங்க. அதே போல இன்னைக்கு எடுத்துல உலகத்தை எடுத்துக்கிட்டா சிவா மூணுல தான் இருக்கு. மூணுக்கு பெருமை இருக்கு. உலகம் மூணு பக்கம் கடல், ஒரு பக்கம் நிலப்பகுதி. அப்ப உலகம் மூணுல தான் இருக்கு. இந்தியாவை எடுத்துக்கிட்டா அது மூணு தான் இருக்கு. மூணு பக்கம் கடல், ஒரு பக்கம் நிலப்பகுதி. அதே போல மனிதனுக்கு சங்கு மூணு சங்கு வேணும். என்ன சங்கு? அவன் சத்தியவேலு கேட்கிறேன், சித்தப்பா அந்த சங்கு எவ்வளவு ரூபாய்க்கு வாங்கலாம்னு கேட்கிறேன். அப்படியா ஒரு சங்கு, சில சங்கு சும்மா கிடைக்கும், சில சங்கு ஒரு ஆயிரம் ஆயிரம், சில சங்கு லட்சக்கணக்கில் போய் சேர்ந்துடும். நீ சொல்ற அந்த சங்கு இல்ல. மனிதனுக்கு மூணு சங்கு என்ன? ஒரு தாயின் கருவறையிலிருந்து ஒரு குழந்தை பிறக்கும் பொழுது கிராமத்துல சொல்லுவான், சேனப்பால்னு ஒரு சங்குல வச்சு ஊத்துவான். அது முதல் சங்கு. ரெண்டாவது சங்கு எங்க இருக்கு? ரெண்டாவது சங்கு ஒரு திருமணம் முடிச்சு ஊர்ல சாமியை கும்பிட்டு பொண்ணு மாப்பிள்ளை அழைச்சி போவாங்க, அது ஒரு சங்கு. இந்த கடைசியில ஒரு சங்கு இருக்கு. எந்த சங்கு? நம்ம இறுதியில ஊதும் போது அந்த சங்கை நம்ம பார்க்க முடியாது. அதே போல மூணை மட்டும் விட்டு வைக்க கூடாது. மூடிக்க போதா எதை எரியிற நெருப்பை விட்டு வைக்க கூடாது. அதே போல வாங்கின கடனை விட்டி வச்சோம்னா வட்டிக்கு மேல வட்டியை போட்டுருவேன். இன்னும் ஒண்ணு எதிரியை விட்டு வைக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. மூணு மூணு மட்டும் திரும்ப வந்துடும். எந்த மூணு? நம்ம செய்யற உதவி திரும்ப வந்துடும், நம்ம செய்யற நன்றி திரும்ப வந்துடும், நம்ம செய்யறமே துரோகம் அதுவும் திரும்ப வந்துடும். அதே போல ஆலயம் என்பது மூணு தான். வித்தியாலயம், மடாலயம், தேவாலயம். வித்தியாலயம் என்பது என்ன? மாணவர் படிக்கக்கூடிய கல்விச்சாலை. மடாலயம் தேவர்கள் முனிவர்கள் ரிசிக்கக்கூடியது. அதே போல மடாலயம், வித்தியாலயம், தேவாலயம். தான் நீங்க கும்பிடுற கோவில் தான் தேவாலயம். அது போல எப்படின்னா சிறப்பு புத்தி மூணு புத்தி இருக்கு. கரி புத்தி, வாழமட்ட புத்தி, கற்பூர புத்தி. கரி புத்தி என்ன? இப்படி பொறுத்து நான் பிடிச்சுக்கிறேன். இன்னைக்கு எத்தனையோ ஹார்மோனிய கலைஞர் இருந்தாலும் அதுல சிறப்பு வந்த முருகனுக்கு ஒரு சிறப்பு மிகுந்த பொறுப்புல முருகன் சொன்னா அன்னைக்கு முருகனை ஒரு அனுசரத்தோடாம வாசிக்கக்கூடிய ஒரு முருகன் பெட்டிக்காரன் சொல்லுவாங்க. முருகன் சொன்னா கேட்டுக்கலாம்னு சொன்னா அது கற்பூர புத்தி, பொடிச்சோன்னு பிடிச்சிக்கிறது. அதே போல இன்னொன்னு கரி புத்தி இருக்கு. இன்னைக்கு சிவா என்னதான் இருந்தாலும் ஒரு மிருதங்கத்தை சுதிமாரா வாசிக்கிற இன்னைக்கு மிருதங்க எத்தனை கலைஞர் தான் உனக்கு ஒரு சிறப்பு இருக்கு. அப்ப சிவா சொன்னா கேட்டுக்கிட்டா அது கரி புத்தி பொறுமையா. அதே போல அந்த இன்னும் ஒரு புத்தி இருக்கு தெரியுமா? எந்த புத்தி? வாழைமட்டை புத்தி. எவ்வளவு தீய வச்சாலும் முடிக்குமா? நம்ம பரமசிவா அண்ணன் என்ன சொல்றது, நம்ம அகர ஆறுமுகம் நம்ம கேட்கிற மாதிரி போற மாதிரி தான் அதான் புத்தி. அது மாதிரி புத்தி மூணை விட்டு ரெண்டுக்கு வந்தோம்னா நாளில் இரண்டு, வாரம் ரெண்டு, வருஷம் ரெண்டு வகுத்து வச்சேன். நாளில் இரண்டுன்னா காலை மாலை கடன் கழிக்கணும், வாரம் இரண்டு சனியும் புதன் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும், மாதம் இரண்டு கட்டிய மனைவியோட இல்லற சுகத்துல கூடுறதே மாசத்துக்கு ரெண்டு நாள் தான் சொல்லி வச்சேன். இதை கேட்பமாயா? அன்னைக்கெல்லாம் அந்த காலத்துல தெரியும். அப்பதான் நம்ம புருஷ அரசன்னு ஒரு பொண்டாட்டி நினைச்சிட்டா நம்ம அரசி, நம்ம புருஷ மகாராஜி அப்படின்னு ஒரு பொண்டாட்டி நினைச்சிட்டா நம்ம மகாராணி, நம்ம புருஷ இளவரசி அப்படின்னு நினைச்சிட்டா நீ இளவரசி. அன்னைக்கெல்லாம் ஐயா என்ன செய்வாங்க? அப்பத்தாவுக்கு சோற போடுவாங்க. என்ன செய்வாங்க? இன்னைக்கெல்லாம் கிரேதாயத்துல மனுஷன் நானூறு வயதில் வாழ்ந்திருக்கான், திரேதாயத்துல முந்நூறு வயதில் வாழ்ந்திருக்கான். இது என்ன? இந்த பழமையான வாழ்க்கையை கடைபிடிச்சதுனால இன்னைக்கு ஐம்பது வயசுக்கு மேல இளைஞர்களுக்கு கூட மாரடைப்பு, கெட்ட நோயெல்லாம் எல்லாமே வருது. காரணம் என்ன? நம்ம உணவு பழக்க வழக்கங்கள் மாறி போச்சு. அது மட்டும் இல்ல, அந்த காலத்துல ஐயாவுக்கு தெரியும், அப்பத்தாவுக்கு தெரியும். அப்பத்தா என்ன செய்யும்? ஐயாவுக்கு ஏழு மணிக்கு கட்டில சோறப்பட்டு வச்சு விறுவிறுன்னு வீட்டுக்குள்ள ஓடும். வீட்டுக்குள்ள போய் என்ன செய்யும்? வெத்தலை பாக்கு எடுத்துட்டு வந்து கொடுக்கும். இன்னைக்கு என்ன? தாத்தாவுக்கு சோறை போட்டு வச்சு விறுவிறுன்னு வீட்டுக்குள்ள ஓடும், மாத்திரை எடுத்துட்டு வருது. காரணம் என்ன? மாறி போச்சு. அது மட்டும் இல்ல, நம்ம எப்படின்னா ஒரு இன்னைக்கு புருஷன் வேலைக்கு போயிட்டு இன்னைக்கு வர்றாங்கல்ல, தாத்தாவை அனுப்பிவிட பத்திரமா போயிட்டு வான்னு வாசல் எழுதி போய் அனுப்புவோம். முருகா அந்த காலத்துல ஐயாவுங்களுக்கு தெரியும், வாசல் எழுதி பத்திரமா போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க, அன்பு காதல். இன்னைக்கு சில நகல் நடக்கிறது, போயிட்டாரு வாங்க, இது அவசர காதல். இருபதுல இளமை காதல், முப்பதுல முரட்டு காதல், நாற்பதுல நட்பு காதல், ஐம்பதுல அனுபவ காதல், அறுபதுல ஆன்மீக காதல், எழுபதுல சதாசம் முடிச்சு, அஞ்சுல அவசரம், பத்துல பதட்டம், இருபதுல இளமை, முப்பதுல முறுக்கு, நாற்பதுல நிறம், ஐம்பதுல அசதி, அறுபதுல ஆட்டம், எழுபதுல ஓட்டம்னு காலக்கணக்கு நம்ம முடிச்சாலும் இன்னும் ஒண்ணு இருக்கு. என்ன இருக்கு? இன்னும் ஒண்ணு என்ன இருக்கு? எப்படின்னா அந்த காலத்துல புருஷனுக்கு தெரியும், புருஷன் வேலைக்கு போயிட்டு வந்தா பொண்டாட்டி புருஷன் காலை பொண்டாட்டி புடிச்சு விடுவாங்க. இன்னைக்கு இருக்கா? ஏன் புடிச்சு விட்டாங்க? புருஷன் கால் வலிக்குதுன்னா புடிச்சு விட்டாங்க கிடையாது. எதுக்கு?
ஆண்களுடைய காலு முழங்காலு கீழே சனி, பெண்களுடைய கையை முழங்கை கீழே சுக்கிருவேன். அப்ப சனியை சுக்கிரவன் ஒண்ணு சேரும் பொழுது வீட்டுல நல்லது நடக்கும், பொன்பொருள் கூடும், மங்களகரமான காரியம் நடக்கும் தான் இன்னைக்கு புருஷன் காலை பொண்டாட்டி பிடிச்சு விட்டாங்க. இன்னைக்கு சில நேரத்துல புருஷன் காலை பிடிக்கிறாங்களோ இல்லையோ, புருஷன் காலை வாராம இருந்தா காலை கடக்க முடிஞ்சாலும் எவ்வளவோ பொது கருக்கணம் பேசினாலும் பொது கருத்தை திரிப்பா பேசினாலும் நம்ம கால நேரம் இல்லாத தன்மையில இந்த தாயை வணங்கி விட்டு நம்ம காரியத்தை பார்க்கலாம் என்று பார்க்கும் பொழுது, அதற்கு முன்பாக வந்திருக்கும் பொழுது எவ்வாறு சொல்லாம் என்று பார்க்கும் பொழுது, நான் உங்கள் வீட்டு பிள்ளை, இது ஊர் அறிந்த உண்மை. நான் உங்கள் வீட்டு பிள்ளை, இது ஊர் அறிந்த உண்மை. நான் செல்லுகின்ற பாதை பேரறிஞர் காட்டும் பாதை பாதை. காலம் தோறும் பாடம் கூறும் மாறுதல் இங்கே தேவை. ஏழை எளியோர் துயரம் போக்கும் செயலே எந்தன் சேவை. காலம் தோறும் பாடம் கூறும் மாறுதல் இங்கே தேவை. ஏழை எளியோர் துயரம் போக்கும் செயலே எந்தன் சேவை. இதயம் என்பது ரோஜாவானால் நினைவே நறுமணமாகும்.
இதயம் என்பது ரோஜாவானால் இதவே நறுமணமாகும்.
எங்கே இதயம் அங்கே வாழும் அன்பே என்னையாளும்.
நான் உங்கள் வீட்டுக்குள்ளே இது ஓரறிந்த உண்மை. நான் செல்லுகின்ற பாதை பேரறிஞர் காட்டும் பாதை.
நான் செல்லுகின்ற பாதை கோயில் என்றால் கோபுரம் காட்டும் தெய்வம் உண்டு அங்கே. உள்ளமென்றால் உயர்ந்து காட்டும் எண்ணம் வேண்டும் இங்கே. பிறந்த நாடே சிறந்த கோயில் பேசும் மொழியே தெய்வம். இதை மறந்திடாமல் வாழ்ந்து வந்தால் கோபுரம் ஆகும் கொள்கை.
நான் உங்கள் வீட்டுக்குள்ளே இது ஓரறிந்த உண்மை. நான் செல்லுகின்ற பாதை தலைவர் காட்டும் பாதை.
உனக்கொரு பங்கு எனக்கொரு பங்கு உலகில் நிச்சயம் உண்டு. ஒவ்வொரு மனிதன் உழைப்பினாலும் உலகம் செழிப்பதுண்டு. உனக்கொரு பங்கு எனக்கொரு பங்கு உலகில் நிச்சயம் உண்டு. ஒவ்வொரு மனிதன் உழைப்பினாலும் உலகம் செழிப்பதுண்டு. எது வந்தாலும் ஏற்றுக்கொண்டால் துணிவே துணையாய் மாறும். எது வந்தாலும் ஏற்றுக்கொண்டால் துணிவே துணையாய் மாறும். இளையோர் கூட்டம் தலைமை தாங்கும் பூமியே புதிய பூமி.
நான் உங்கள் வீட்டு பிள்ளை, இது ஊரறிந்த உண்மை.
நான் செல்லுகின்ற பாதை பேரறிஞர் காட்டும் பாதை பாதை பாதை.
உண்மையிலேயே பக்க மேலதான் உன்னை பெருப்பா சொல்லணும். உண்மையிலேயே அன்பு தம்பி கிடாத்திருக்கை என்று சொல்லக்கூடிய பெருமைமிக்க கிராமத்தை சேர்ந்த அன்பு வி எம் பி முருகன் அவர்கள் தலைமையில அன்புக்குரிய மதுரை டி சி சிவா அவர்களுடைய இணைப்புல அன்புக்குரிய தம்பி இன்னொரு முருகன் வளையங்குளம் முருகனுடைய உண்மையான பொறுப்புல பரமசிவனுடைய பக்குவத்துல உண்மையிலே சிறப்பான பக்கமேளம்.
ஆமா,
இது காரணம்னா ஆசிரியர் சி கே சந்திரன் ஐயா அவர்களுக்கு தான் நன்றியை சொல்லணும். உங்களுக்கு ஆடி வந்தா பதினாறு, இந்த வயசுல உங்களுக்கு ஆடலைன்னா எப்பவுமே ஆடாது.
ம்.
நல்ல சிறப்பான பக்கமேளம், ஒரு நாடகத்துக்கு பக்கமேளம் உயிரோட்டா சிறப்பா போட்டிருக்காங்க. அந்த முறையில் பார்க்கும் பொழுது கால நேரம் காரியத்துக்கு ஏதாவது சத்தம் கேட்கிறார் உலகி பார்க்கலாமா? ஆலோலம் சோ ஆலோலம் என்ன காரணம்? மேடு, அது பள்ளம். மேட்டு புஞ்சி எப்படின்னா இன்பம்னா துன்பம் இருக்கு பரம் சொன்னேன், இரவுனா பகல் இருக்கு. போனால் வராதது என்ன? ஒருத்தருக்கு மானம் போனா திரும்ப வாங்க முடியாது, உயிர் போனாலும் திரும்ப வாங்க முடியாது. தானா வருவது என்ன? இளமையும் முதுமையும் யாரு சொல்லி கேட்காது. நம்மால் டை அடிச்சுக்கிறேன், டை அடிச்சா விடுமா? சரியா கூட்டி போயிடும். அதுபோல பிரிக்க முடியாததுன்னா உண்மையான பாசம் வந்து பிரிக்க முடியாது. அதே போல எல்லாருக்கும் ஒண்ணு தெரியும். என்ன தெரியும் எல்லாருக்கும்? எல்லாருமே நம்ம இறந்து போவோம்னு தெரியும். ஆனா நம்மளுக்கு தெரியாத விஷயம் ஒண்ணு இருக்கு. நம்ம யாருக்காவது இன்னைக்கு தான் இறந்து போவோம்னு தெரியுமா? தெரியாது. அதுபோல இரவுனா பகல் இருக்கு, இன்பம்னா துன்பம் இருக்கு, மேடுனா பள்ளம் இருக்கு. சிவா உண்மையை சொல்லி தெரியுது. எத்தனை மேடை பார்த்திருப்ப? ஏ வாழ்க்கையில மேடு பள்ளம் உண்டியா? மேட்டு புஞ்சிய உழுதவனு கேட்டேன், மேனா முடிக்க தொட்டவனு கேட்டேன், அன்னைக்கு தொட்டு கேட்டேன், பத்மாசுரன் தொடாம கேட்டேன், ராவணை விட்டு கேட்டேன், மாண்டு மண்ணு இன்னுமே விடுறதுக்கு ஒண்ணுமே இல்ல. அந்த முறையில பார்க்கும் பொழுது அதான் கிளி போல பொண்டாட்டி குரங்கு போல வப்பாட்டியை சொல்லி வச்சா, அதிகா சொல்லி வச்சா கிளி என்ன செய்யும்? அது புடிச்ச இடத்துல இருக்கு. அது போல பொண்டாட்டி என்ன செய்வா? கட்டிய புருஷனோட ஒரு இடத்துல சரியா சொல்றதை கேட்டு உத்தமையா வாழ்வா. இதானே உண்மை. ஆனா குரங்கு ஒரு மரத்துல இருக்குமாயா? மரம் விட்டு மரம் தாண்டு. அது போல வப்பாட்டிங்கிற ஒருத்தன் இருந்திருக்காளா? இருக்க மாட்டா. அந்த கணக்குலதான் கிளி போல பொண்டாட்டி இருந்தாலும் குரங்கு போல ஒப்பாட்டா. அது போல இந்த இடத்தை பார்க்கும் பொழுது கண்ணுக்கு விருந்தனை கலைக்குடமாக காட்சியளிக்கின்றது. தேவலோகத்தின் கற்பக சோலை இன்னல் பொய் அற்புத சோலை என்றாலும் பொருந்தும். திருமகளும் கலைமகளும் உள்ள இடம் திருக்குறிஞ்சி என்னும் இடமோ, சிவனும் திருமாலும் திசைமோனும் வந்த இடம் திருவேல்வழி இடமோ, பருவமீர் பெண்களோடு பலவற்ற தாய்மாரும் பார்ப்பதும் ரசிப்பதும் ஒரு மனமோ, ஒரு பிறவி மறுபிறவி எழுபிறவி எடுத்தாலும் இந்நில துதித்தில் எவ்வளவு துதி செய்தல் வேண்டும். அடர்ந்து நின்று மட்டும் மரங்களும் கதிரவன் ஒதுக்கி தலையில் படாமல் வாங்கி நிற்கும் காட்சிகளை காலமெல்லாம் கண்டு சந்தோஷித்துக் கொண்டிருக்கலாம். அப்பேற்பட்ட இடத்துல சகோடையால் பேரியால் மகதையால் செங்கோட்டையில் நால்வை ஆளின் இசை காட்டிலும் இவள் ஆளோலம் என்று பாடும் இசை சிறப்பாக இருந்தாலும் இந்த பெண்களை பார்க்கும் பொழுது எவ்வாறு பவளக்கொடியிலே பூத்த பூவை போல சொலிக்கும் அழகோடு எவ்வாறு சொல்லலாம் என்று நான் பார்க்கும் பொழுது
பூமகள் பூமகள் மெல்ல வாய்மொழி சொல்ல சொல்லிய வார்த்தை பண்ணாலும் மெல்ல வாய்மொழி சொல்ல சொல்லிய வார்த்தை பண்ணாகும். காலடி தாமரை நாலடி நடந்தால் காதலன் உள்ளம் புண்ணாகும். இந்த காதலன் உள்ளம் புண்ணாகும். பவள கொடியிலே முத்துக்கள் பூத்தால் புன்னகை என்றே பேராகும். கன்னி ஓவியம் உயிர் கொண்டு வந்தால் பெண்மனம் என்றே பேராகும். ஆ ஆ ஆ. ஆடைகள் அழகை இவள் ஆடைகள் அழகை மூடிய போதும் ஆசைகள் நெஞ்சில் ஆறாகும். மாந்தளிர் மேனி மார்பினில் சாய்ந்தால் வாழ்ந்திடும் காலம் நூறாகும். இவள் வாழ்ந்திடும் காலம் நூறாகும். பவள கொடியில் கன்னி ஓவியம் உயிர் கொண்டு வந்தால் பெண்மனம் என்றே பேராகும். ஆ ஆ பண்டு மொய்த்தனை கூந்தல் மதன பண்டாரவழி கொண்டடித்த கண்ணால் கிளிமொழி வாயில கண்டு சர்க்கரை தேனு கனிமுடு கலந்த பாபா அண்டமா முனிவர்கள் அமுதளிக்கலாம். அப்பேற்பட்ட அழகுக்கு சொந்தக்காரி இந்த பெண்மலை பார்க்கும் பொழுது ஒரே ஒரு கீதத்தோட இந்த பெண்மலை எவ்வாறு சந்திக்கலாம் என்று பார்க்கும் பொழுது, இவ உதட்டோரம் சிவப்பே அந்த மருதாணி கடனா கேக்கும் கடனா கேக்கும். இவ சிரிச்சாளே சில நேரம் அந்த நிலவு வந்து உளவு பார்க்கும் உளவு பார்க்கும். ஏ செவ்வாழ தண்டே செவ்வாழ தண்டே சிறுகாத்து வந்தே உன்னை நினைச்சுதான் எச பாட்டு கொஞ்சம் நெருங்கி வா இத கேட்டு. உன்னை நினைச்சுதான் எச பாட்டு கொஞ்சம் நெருங்கி வா இத கேட்டு. ஏ மம்மதா அம்புக்கு ஏன் இன்னு தாமசம், ஏ அம்மணி இல்ல இல்ல
கைவசம். முருகமழ காட்டுக்குள்ள விறகெடுக்கும் வேளையில தூரத்துல நின்ன மச்சான் தூக்கி விட்டாகாதா? பட்ட பிறகு தூக்கி விட்டா கட்ட விரல் பட்டு புட்டா விறகில்லாம தீ பிடிக்கும் வெக்கம் கெட்டு போகாதா? நீ தொடுவத தொட்டுக்க சொந்தத்தில வரமுறை இருக்கா? இவ பொம்பளதானா உனக்கு அந்த ஞாபகம் இருக்கா? இவ சேலைக்கு அவிழ்ந்து விடும் யோக இன்னைக்கு, அதே வேட்டிக்கு அவிழ்த்து விடும் யோக இன்னைக்கு. அன்னாட விளக்கு வச்சா அத நினைச்சு எலச்சேனே, கண்ணால முடியட்டுமே அதுக்குன்னுதான் இருக்கேனே. ஆக்கணுமா ஒன்ன ஆக்கணுமா, ஆக்கி வச்சா இன்னும் தீக்கணுமா? உனப்பால் இருக்கும் பாத்திரத்தை பார்த்ததுண்டா விடுமா? நினப்புத்தான் ஒன்ன கெடுக்குது, வயசுதான் சொல்லி கொடுக்குது. பின்னால தெரிவது அடிச்சுவடு, முன்னால இருப்பது அவன் வீடு. நடுவினிலே நீ விளையாடு, நல்லதை நினைத்தே போராடு, நல்லதை நினைத்தே.
போராடு.
ஏ என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டில்
இருட்டினில் மீது வளையட்டுமே,
கண்ணால வெளிவரும் தயங்காதே.
என் தலைவன் இருக்கிறான் மயங்காதே.
ஒரு மண் குடிசை வாசல் என்றால் தென்றல் வர வெறுத்திடுமா? மாலை நிலா வேலை என்றால் வெளிச்சம் தர மறுத்திடுமா? உனக்காக ஒன்றும் எனக்காக ஒன்றும் ஒரு போதும் தெய்வம் கொடுத்ததில்லை.
கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான்? ஒருத்தருக்காக கொடுத்தான், இல்லை ஊருக்காக கொடுத்தான்.
தலையை விரித்து தன்னை போராடுதோ, எதனை நினைத்து இள நீராடுதோ? அள்ளி உன்னை கண்டதாரோ, தன்னை எண்ணிக்கொண்டதாலோ? இயற்கை என்னும் இளைய கண்ணி
ஏங்குகிறான் உன்னையே
குரங்குகள் போலே மரங்களின் மேலே தாவி திரிந்தோமே, குரங்குகள் போலே மரங்களின் மேலே தாவி திரிந்தோமே, குயில்கள் போலே இரவும் பகலும் கூவி திரிந்தோமே, பரவறியாமல் செலவுகள் செய்து வாழ்ந்து வந்தோமே. வாழ்க்கை
பறவைகளாமல் செலவுகள் செய்து வாழ்ந்து வந்தோமே.
வாழ்க்கை துன்பமறிந்து
இடாமல் வாழ்ந்து வந்தோமே. பசுமை நிறைந்த நினைவுகளே, பாடி திரிந்த பறவைகளே, பழகி கழித்த தோழர்களே, பறந்து செல்கின்றோம், நாம் பறந்து செல்கின்றோம். போதுமா, போது போது போது. வடக்குரத்திய மான்களே, பெருமான் வணக்கிற நீங்களே.